போது வல்லரக்க ராட்சுதந்தான் சுக்கு சுக்கா நொறுங்குதானே, எரிந்ததோரு சாம்பலைத்தான் எம்பெருமான் கோபாலன் அரணரிடம் ஒப்படைக்க ஆண்டவ பகவானே பார்த்தார்.
தொண்டையில வைத்த போது வல்லரக்க ராஜுதனா சுக்கு சுக்கா நொறுங்குதானா. எரிந்ததொரு சாம்பலைத்தான் எம்பெரும் அங்கோபால அரணாரிடம் ஒப்படைக்க ஆண்டவா பகவான
ஆண்டவன் சிவபெருமான், நான் கொடுத்த பிள்ளை, நான் கொடுத்த வரம் எம்மால முடியாது, உம்மால எப்படி முடிஞ்சு என்று கேட்கும்போது, ஆ பெண் சொரூபம் எடுத்தேன், பேதை கொண்ட அரக்கனை அழித்தேன் என்று சொல்ல, அந்த சொரூபத்தை என் முன்னாடி எடுத்தாதான் நான் இப்ப நம்புவேன், ஆபத்துக்கு பாவமில்லை என்று சொல்லி அச்சுதனாகிய கோபால கண்ணே பெண் சொரூபத்தை எடுத்து ஆண்டவனுக்கு மோகம் தாங்காமல் மோகலி செய்யது ஒழுக, பூமியிலே விட்டோமானால் பூமி தாங்காது என்று சொல்லி எம்பெருமான் இரு கரத்தினால் ஏந்த சோதி மணி விளக்கு ஒளிவு போல் ஐந்து மைந்தர்கள் தோளினில் போனூல் இலங்க தோன்றி சாஸ்தா பிறந்தது பங்குனி மாதம் புதன்கிழமை உத்திர நட்சத்திரத்திலே பிறந்தார்.
என்ன? ஆமா ஆமா ஆமையா ஓ ஆமா சொன்ன போது அம்மா அம்மா சொன்ன போது என்னய்யா? ஆமோ ஒழுக்க ஆமோ ஏந்தும் போது ஒளிவு போல் ஆமையா ஆமா ஆமா.
அவர் பிறந்த கிரகணம் எப்படி இருக்கு தெரியுமா?
என்ன கிரகணம்?
பங்குனி மாதம் புதனது உத்திரம்
புதனது உத்திரம்
பவரண பஞ்சமி கடக லக்கணத்தில் சாமி இந்திரமாகவே அமிர்த
கடக லக்கணத்தில் அமீர் யோகத்தில்
ஆதிக்கும் சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
சிவனுக்கும் பிள்ளையாய் பிறந்தார்.
கையில் பிறந்தவர்க்கு கையனார் என்பார், ஆதியிலே உள்ளவர்க்கு ஐயனார் என்பார்.
ஐயனார் என்றார் ஐயனார் என்றார்
சாமி ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் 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 அச்சன்கோவில் ஐயனார் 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 குளத்துப்புழை ஐயனார் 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 ஆரியங்காவ் ஐயனார் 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 தோளுடையார் சாஸ்தாவா.
ஐயனார் ஐயனார் சொரிமுத்து ஐயனார் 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 சங்கோவில் ஐயனார் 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 குளத்தப்புடை ஐயனார் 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 ஆறு எங்கோ ஐயனார் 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 ஓலுடையார் சாஸ்தாவா.
ஐயன் வந்து பிறந்த போது போடுங்கம்மா ஒரு குலவ சாமி பிறந்தாரே சஞ்சலங்கள் தீர்த்திடவே ஐயன் வந்து பிறந்தாரே அனைவரையும் காப்பாற்ற பொன்னால பூணூலா பொன்பதித்த தான்வடமா வெள்ளியால பூணூலா வெண்கலத்தால் தான்வடமா ஆன புலி கூட்டத்தோட ஐயன் வந்து பிறந்தாரே வெள்ளியால பூணூலா சொரிமுத்து ஐயனாரே சுடலையோட வாசலில சாஸ்தா வீரந்தாரே சஞ்சலங்கள் தீர்த்திடவே சுவாமி வந்து பிறந்த போது தாயான வடக்குத்தியா ஏ அம்மாளான வடக்குத்தி அம்மா அம்பிகைய பேச்சு அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சு அம்மா ஏ மாயாண்டி சுடலை ஐயா தீவள பேரி சுடலையோடு கொம்பு ரெண்டு விளக்கரிய கோலக்கார கொம்பு மாடா வாராரே வாராரே மணி விளக்குல பிறந்த பிள்ளை மாயாண்டி சுடல தெய்வம் பேச்சு வச்ச திருமகனா பேயாண்டி மாயாண்டி ஆடுதாரே பாடுதாரே ஆரிய முத்துப்பட்டா பொம்மக்காலும் திம்மக்காலும் ஆறு பேருக்கு இளையவரே ஆரிய முத்துப்பட்டா தாயான கன்னியம்மா அம்பிகைய வடக்குத்தியே கட்ட பேச்சு நெட்ட பேச்சு ஆறாறு கொம்பு மாடா கொம்பு ரெண்டு விளக்கரிய கோடையிடி கொம்பு மாடா தெற்கு சுடல மாட சுவாமி தீவளப்பேரி மாயாண்டி செஞ்சுடல மாயாண்டி மாயானம் போன பிள்ளை மாண்டவேன தின்ன பிள்ளை தாயான வடக்குத்தியா அப்பு நல்ல சடையழகி ஹரிராமன் நங்கையவா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவன பேச்சியம்மா தாயான கன்னியம்மா அம்மாளான முத்தாரம்மா ஆடுவாளாம் பாடுவாளாம்
ஏன் வந்து பிறந்த போது போடுங்கம்மா ஒரு குலவ ஏன் பிறந்தார சங்கடங்கள் தீர்த்திடவ ஏன் வந்து பிறந்த போது ஏழே மாதாக பொன்னால பூணூலா பொன்பதித்த தாழ்வடமா வெள்ளியால பூணூலா வெள்ளெழுத்த தாழ்வடமா ஆன புலி கூட்டத்தோடு ஐயன் வந்து பிறந்தார. பொன்னால ஊனூலாம் சொரி முத்து ஐயனார் சுடலையோட வாசலிலே சாஸ்தா பிறந்தார சங்கடங்கள் தீர்த்திடவ சாமி பிறந்த போது தாயான வடக்குத்தியா அம்மாலான வடக்குத்தியா அம்மாலான பேச்சி அம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டுவான பேச்சி அம்மா மாயாண்டி சுடல ஐயா சிவல பேரு சுடல ஐயா ரெண்டு விளக்கரியா கோலக்கார கொம்ப மாட வாராள வாராள ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ ஏ ஓ பேச்சி அம்மா ஓ வாடியா ஏ பேச்சி ஓ ஏ வாடியா ஏ ஓ ஏ ஓ ஓ ஏ ஓ வாடியா பேச்சி அம்மா ஏ ஓ வாரா ஓ ஏ
ஆதாளி போடுவாளாம்
வாடியா ஏ ஐயா மாயாண்டி
வேலையான வேலையாச்சு
ஓ
விளையாட சமயமாச்சு
ஏ
தாயான வடக்குத்தியா பேச்சியோடு சுடலையுமா வாராள பேச்சியம்மா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு காட்டு வேண பேச்சு அம்மா
ஏ ஏ பேச்சி அம்மா ஓ ஏ ஓ
புலிப்பிள்ளைய புடுங்குவாளா
ஏ
மடியில் ஓட்டு அழகு வாக்கா ஏ வடக்குத்தியா ஈஸ்வரியா
ஓ ஏ
வேலை நல்ல வேலையாச்சு விளையாட சமயமாச்சு
ஓ ஏ
அம்மாளான வேச்சி அம்மா ஆதாளி ஓடுவாளே
ஓ ஏ
முட்டை போல மொழியழகி
ஓ
வடக்குத்திய ஓடி வாரா
ஏ
அக்காதங்க எட்டு பேரும்
ஏ பேச்சி
வாராளே வேச்சி அம்மா
ஓ
வேலையது தவறுதம்மா
ஏ ஓடியா
விளையாட இது சமயம் வீரப்பெல்லாம் விரிசடையா அம்மாளான வடக்குத்தியா
ஓ ஏ ஓ
தாயான வேச்சி அம்மா முட்டை போல மொழி அழகி
ஏ ஓ பேச்சு போடுங்க குலவன்.
மாயாண்டிய வளர்த்தவளா
ஓ ஓடியா
அம்மாளான வடக்குத்தியா
ஓ
வடக்குத்தியா அம்பிகையே வாராளே வடக்குத்தியம்மா துள்ளு மாவ கேப்பவளே
பேச்சி அம்மா
துடி கொண்ட வடக்குத்தியா
ஓ
நாக கண்ணி வெத்தவளே நாராயணன் தங்கையவா வடக்க வந்து விழுந்த சாட
ஏ பேச்சி
அம்மாளான வடக்குத்தியா
ஏ
வடகடலு நீராட கிழக்க வந்து விழுந்த சாட கீகடலும் நீராட
ஏ ஓ
முட்டை போல மொழியழகி ஓடியா முளம் நீண்ட பல்லழகி வடக்குத்தியா பேச்சியம்மா
ஓ ஏ பேச்சி ஏ அம்மா ஓடியா ஓடியா
அக்காதங்க எட்டு பேரா வில்லோடு முரசோடு விளையாடி வருவாளே கொட்டு மேல முழக்கத்தோட
ஓ ஓ
போட்டு வருவாளே. ஆப்பனுங்க அஞ்சு சேட கொஞ்சி வார அழகு சேட மார்பூரல
ஓ
தடவோளைய முடிவோளைய
ஏ
சக்தி கொண்ட வடக்குத்தியா அவ சடவோளைய முடிவோளைய
ஓ ஏ
தாயான வடக்குத்தியா
தாயான வடக்குத்தியா
வாராளே வாராளே
ஏ
நாக வந்து குடப்புடிக்க
ஓ
நல்ல பாம்பு தாளாட்ட ஓடியா ஊக வந்து குளவையிட
கிட கிட ஓ
புள்ள நேரி தாளாட்ட
ஏ
அம்மாளான வடக்குத்தியா
ஏ
துள்ளு மாவ கேப்பவளே
ஓ
வடக்கு வாச செல்வியவா
பாடுற பாடுறடி
வடக்கறிந்து வாராளே
ஓ
பேச்சியம்மா ஓடி வாரா
ஏ
வீரா பல்ல விரிசடையா விரித்தாடும் தலைமுடியா
ஓ ஏ
போற வாயம் தந்த மோகம் போல நீல சடையழகி ஓடியா கட்ட பேச்சு நெட்ட பேச்சு
ஓ ஏ பேச்சு ஓ
காட்டு வன பேச்சியோடு
ஆட்டு வன பேச்சியோடு
மாயாண்டிய வளர்த்தவளே
மாயாண்டிய வளர்த்தவளா
மாயான பேச்சியவா ஏ அம்மாளான வடக்குத்தியா
தாயான வேச்சி அம்மா தாயான வடக்குத்தியா
தாயான கன்னியம்மா
தாயான கன்னி அம்மா
மாயாண்டி வாசலில
மாயாண்டி சப்படி மாடா
சாமநாடு சாமம் போலே
சாமநாடு சாமம் போல
சரி சாம வேளையில
ஏ சதிசாம வேலையில
நஞ்சு ஓட்ட நஞ்சு இருக்கும் வாராளே வடக்குத்தியா
போட்ட நஞ்சருக்கும் ஆறால வடக்குத்தியா
வேப்பல என் கப்பரையா ஏன் வெமலன் தேவி எடுக்காளே உனக்கு ஐந்து சேட கொஞ்சி வார ஓடியா ஓடியா அழகு சேட மார்பூரல
வேப்பல எங்க பேரையோ தேவி எடுப்பால அஞ்சு சட கொஞ்சி வார அழகு சட மார்பூராள
பக்க சேட பவள சேட
பக்க சட பவல சட
ஏ தாயான வடக்குவா செல்வி
ஆயான வடக்குவா செல்வி
பவள சேட மார்பூரல ஓடியா ஓடியா ஓடுங்க அம்மா ஒரு குலவ
சாமங்காவுதம்மா போடுங்க அம்மா ஒரு குலவ
அவ குலவ சேத்தம் போடுவாளே
சத்தம் போடுவாள
நாகக்கண்ணி வெத்த அம்மாவா நாராயணன் தங்கையாவா ஓடியா நாக வந்து குடப்புடிக்க
நாராயணன் தங்கையவா நாக வந்து கொடவடிக்க
நல்ல பாம்பு தாளாட்ட ஏன் ஐந்து சேட கொஞ்சி வாரையே வடக்குத்தியா வேம்பு வந்து பிறந்ததம்மா
நல்ல பாம்பு தாளாட்ட அஞ்சு சட கொஞ்சி வர வந்து விழுந்ததடா
தாயான வடக்குத்தியா
தாயான வடக்குத்தியா
விசயநகர் பட்டினமா
நகர் வட்டனமா
கப்பற பிறந்ததம்மா தன்னாரோட உளையதில
யாரோடு
உடுக்க வந்து பிறந்ததம்மா
ஏ கும்ப வந்து பிறந்ததம்மா
உத்திராஜ பூமியில
ஏ ஒத்திராஜ பூமியில
பம்ப வந்து பிறந்ததம்மா
ஏ கும்பம் வந்து பிறந்த போது
பளிங்குமா மண்டபத்தில
ஏ பளிங்குமா மண்டபத்து
தாயான பேச்சியோடு அம்மாளான வடக்குத்தியா கட்ட பேச்சு அம்மாளோடு
தாயான வேச்சியோடு ஏ அம்மாலான வடக்குத்தியா கட்ட பேச்சி அம்மாளோடு
வாராளே வடக்குத்தியம்மா
ஏ வாராள வடக்குத்தியா
மாயாண்டி வாசலில
ஏ மாயாண்டி வாசலில
பேச்சியம்மா வடக்குத்தியா
ஏ பேச்சி அம்மா வாராள
மஞ்சன முகமழகி
இவா மஞ்சன முகமலகே
மாதாவான மாரியோடு ஆளேலங்கும்மி ஆளேலம் எம்மா ஆளேலங்கும்மி ஆளேலம்
ஆலேலங்குமி ஆலேலோ
போடு ஆளேலங்கும்மி ஆளேலம்
நல்ல ஆலேலங்குமி ஆலேலோ
ஆளேலங்கும்மி ஆளேலம் அம்மா ஆளேலங்கு.
ஆலேலங்குமி ஆலேலோ.
ஆளேலங்கும்
ஆலேலங்குமி ஆலேலோ.
அம்மா வட்ட வட்ட சிறு ஒட்டலிலே நல்லா வாலிப பெண்டுகள் தட்டோட,
நல்ல வாலிப பெண்களை தட்டோட,
வாலிப பெண்களும் தட்டோட
அடடே வாலிப பெண்களை தட்டோட,
தட்டு மறிக்கிற வடக்குத்தி அம்மாக்கு தங்க சரப்பொலி கொத்தோட.
போலி கொத்தோட நல்ல நன்னான.
தான
Boat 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 boat.
கும்பம் வருவத பாருங்கம்மா, கும்பம் குலுங்கி வரத பாருங்கம்மா,
அம்மா குலுங்கி வாராத பாருங்கம்மா,
கும்பம் குலுங்கி வரத பாருங்கம்மா.
ஆத்தா குலுங்கி வாராத பாருங்கம்மா.
கும்பத்து மேல வடக்குத்தி அம்மாக்கு கொலவ சத்தமும் போடுங்கம்மா.
ஒரு கொலவ போட்டு கும்மியடி.
நந்தவனத்தில நாலு கிளி அம்மா நாலொரு மாசமா மேஞ்ச கிளி,
அது நாலொரு மாதமா வேஞ்சகிளி,
நாலொரு மாசமா மேஞ்ச கிளி.
எம்மா நாலொரு மாதமா வேஞ்சகிளி.
கொண்ட வெறுத்தவ வடக்குத்தி அம்மாக்கு கோதி முடிக்குமா ரெண்டு கிளி.
ஆனந்த கும்மியந்தோழி பெண்டு.
எம்மா வெத்தலை பெட்டி மாடி மேல இந்த வேப்பல கும்பந்தால மேல,
வேப்பல கும்பந்தால மேல,
வேப்பல கும்பந்தால மேல
எம்மா வேப்பல கும்பந்தால மேல
விளையாடி வாராள வடக்குத்தி அம்மாக்கு விரும்பி கும்மி அடிங்களம்மா. அப்படியே
போடு ஆலேலங்குமி ஆலேலோ.
அவ சிங்கம் வரத பாருங்கம்மா, சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா,
அம்மா சீறி வரத பாருங்கம்மா,
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கம் சீறி வரத பாருங்கம்மா.
சிங்கத்து மேல வடக்குத்தி அம்மாக்கு சிரிப்பழகையும் பாருங்கம்மா.
ஆலேலங்குமி ஒரு ஆலேலங்குமி ஆலேலோ.
கும்மியடி கண்ணே கும்மியடி, நல்ல குலவ போட்டு கும்மியடி,
ஒரு கொலவ போட்டு கும்மியடி,
நல்ல குலவ போட்டு கும்மியடி.
ஒரு கொலவ போட்டு கும்மியடி.
கூத்தாடி வாராள வடக்குத்தி அம்மாக்கு குலவ போட்டு கும்மியடி.
ஓ ஆலேலங்குமே ஆலேலோ.
பாவ படந்தத பாருங்கம்மா.